அமித்ஷா அவர்கள் ஒரு மேடையில வந்து அண்ணாமலைன்னு சொல்றாரு, கிட்டத்தட்ட அதை கைத்தட்டு அடங்குறதுக்கு அவ்வளவு நேரம் ஆகுது.
சார், இன்று வரை அப்படிதான் இருக்கு பாஜகவை பொறுத்தவரை.
இந்த ஒரு எடப்பாடி அவர்கள் தலைமையிலான கூட்டணி ஒன்றை வந்து அவங்க நெருக்கடி மூலமாக ஏதோ ஒரு கந்தர்ப்ப கூட்டணிக்காக செய்யும் போது அந்த திமுக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உலக மக்களுக்கு இடையில இருக்கிற பல பிரச்சனைகளை உலக தலைவருக்கு இடையில ஒரு போராட்டம் செஞ்சுட்டு இருக்கும்போது இங்க இருக்கிற மக்களை குப்பன் சுப்பன் பத்தி அவர் பாக்குறதுக்கான வாய்ப்பு கம்மி.
இல்ல போராட்டம்னு எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் சொல்றீங்களா?
அப்
மோடியை வந்து தாக்குவதற்காக எதிர்கட்சிகள் திட்டமிட்டுள்ளதாக சொல்றாங்க. இதுதான் வந்து வரலாற்றையே முதல் முறையாக ஒரு பிரதமரை தாக்குவதற்கு எதிர்கட்சிகள் இருக்காங்க அப்படின்ற ஒரு மனநிலையை சபாநாயகரை வெளிப்படுத்துகிறார் அப்படின்னா, இப்போ வந்து அண்ணாமலை இல்லை அப்படின்றது அவங்களுடைய ரசிகர்களுக்கு ஒரு பெருத்த ஏமாற்றமாக இருக்கு. ஏன்னா அவர் வேட்பாளராகவும் நிற்க போறதில்லை என்பது உறுதியாயிடுச்சு. அப்படி இருக்கும் போது அப்ப அந்த மாற்று என்று சொல்லக்கூடிய அவர்கள் பதினோரு சதவீதமாக இருக்கும்போது இந்த பதினோரு சதவீதத்தை seeman அவர்களுக்கு தான் செலுத்துவார் என்பதை எப்படி உறுதியாக சொல்றீங்க? அண்ணாமலை அவர்கள் நேரடியாக இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய வேளையில நேரடியாக ஒரு அறிவிப்பு, நான் வந்து seeman அவர்களினுடைய அந்த தமிழ் தேசிய அரசியலை ஆதரிக்கிறேன்.
இந்த அஜித் அவர்கள் கொல்லப்பட்ட வழக்கிலையும் பாத்தீங்கன்னா காவலர்களால் சித்திரப்படுத்தி இந்த காவல்துறை அப்படின்றது இங்க வந்து முற்ற முற்றும் ஏவல் துறை.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நம்மை விட அதிகமாக பிரபாகரன் என்றும் தமிழீழம் என்றும் விடுதலை புலிகள் என்றும் இவர்கள் உச்சரிப்பார்கள். நான் உச்சரிக்க பார்ப்பேன்.
உலகெங்கும் வாழும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்கிற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி திக்கற்று நிற்கும் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து வகையான தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் கலங்கரை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் கல்வியாளர் சூரியசேகர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சகோ.
நலமா இருக்கீங்களா?
நலம் சகோ.
சார், இப்ப வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து தன்னுடைய தொகுதி, அதாவது ஒரு ஆறு தொகுதி அவருக்கு பொறுப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு தேர்தல் வேலை பார்க்க சொல்லி. நான் அதை செய்ய போவதில்லை, தற்காலிகமாக இந்த தேர்தலில் என்னுடைய பணி பெரிய அளவுல இருக்காது அப்படின்ற மாதிரி ஒதுங்கி இருக்கிறார். இப்போ அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா யார் பக்கம் போக இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி, பெரும் கேள்வி எழுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து நான் ஒரு இன்ட்யூஷன் சொல்லுவாங்க, உளவியல் தெரிந்த ஒரு ஆசிரியர். ஆசிரியராக பார்த்தீங்கன்னா சைக்காலஜி தெரியும். எது எது இந்தந்த மூவ் பண்ணுறாங்கன்னா அடுத்து இதை தான் பண்ணுவான், இந்த பையன் இப்படி போனால் அடுத்து இப்படி தான் செய்வான் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு மூவ்மெண்ட் இருக்கும். நான் இதை வந்து ரொம்ப நாளாக அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கும்போது எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, அந்த டிஎம்கே ஃபைல்ஸு அப்படின்னு ஒன்று அவர் தொட்டார்.
ஆமா ஆமா
அந்த ஊழல் பதிவுகள்லாம் எடுத்து அப்புறம் டிஆர் பாலுவை நேரடியாகவே சந்திக்க போகிறேன்லாம் சொன்னார். அதுக்கப்புறம் அதுக்கும் முன்பாக, ரொம்ப முன்பாகவே பார்த்தீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதாவை பற்றி ஒரு விமர்சனம், உண்மையான ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லியிருந்தாரு. அதன் பிற்பாடு அவர்களுக்கு அதிமுக பாஜக இடையே ஒரு பெரிய அந்த ஒரு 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 ரப்சர், அதாவது அது நடந்தது.
ஆமா ஆமா
அது நடந்த பிற்பாடு அவரை சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்சு, இதெல்லாம் உலகறிந்த விஷயம், ஊரறிந்த விஷயம், தமிழ்நாடு அறிந்த விஷயம். அதுக்கப்புறமா அவருடைய பதவி பறிக்கப்பட்டதாகவோ அல்லது டைம் முடிஞ்சிடுச்சுன்னு சொன்ன மாதிரியாகவோ அவர் நயினார் நாகேந்திரன் அவர்களை கொண்டு வராங்க. அந்த நிகழ்ச்சி நடைபெறும் போதே என்னன்னா, கடுமையாக உழைத்து ஒருத்தவர் நடைபயணம் மேற்கொண்டு என் மண் என் மக் அந்த ஒரு அப்படின்னு சொல்லி அவர் போனாரு.
என் ஆமா என் மக்கள் என் என் மண்
அந்த போகும்போது இப்ப நம்மெல்லாம் பார்க்குறோம், அடிப்படையில் ஏதோ ஒரு விஷயத்தை ஆர்வத்தோடு நீங்க செய்றீங்கன்னு வைங்களேன், அதுல நம்ம உள்ளன்போட செய்யும் போது நமக்குன்னு ஒரு ஒரு மக்கள் கூட்டம் சேரும்போது நமக்கு அது பெருமையை தரும், ஒரு மகிழ்ச்சியை தரும். அதே மாதிரியான ஒரு பெருமையும் மகிழ்ச்சியும் அவருக்கு இருந்தது. அவர் வந்து இன்னும் கொஞ்சம் மேலே போனார். அதாவது நீங்க யோசிச்சு பார்க்கணும், ஒரு ஐபிஎஸ் முடிச்சவர், அந்த காவல் அதிகாரி, உயர் அதிகாரி இருந்தவர் நேரடியாக வந்தோடனே டக்கு டக்குன்னு வந்து அவருக்கு துணைத் தலைவர் பதவி கொடுக்கப்பட்டு அவர் அழகு பார்த்தாங்கன்னு சொன்னா அவர்கிட்ட திறமை இருந்தது, இளைஞர்களை கட்டி போடக்கூடிய திறமை இருந்தது. இதெல்லாம் அவர் பண்ணும்போது அப்போ அவர் எப்படின்னா, இன்னும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தோடெல்லாம் சேர்ந்து அவர் அரசியல் வந்துருவாரோன்ற அளவுக்கு பேசப்பட்டது. அப்புறம் அண்ணாமலை அப்படின்லாம் பேசப்பட்டது. அப்ப இது எல்லாமே பண்ணி அந்த இளைஞர்கள் பட்டாளம் முழுக்க அந்த ஊழலை வெறுத்து போய், என்னடா இது ஊழல், எப்ப பார்த்தாலும் இவங்க தில்லுமுள்ளு கட்சியும் ஊழல், அகில இந்திய தில்லுமுள்ளு கட்சியும் ஊழலும் போது இவங்க பாராளுமன்றத்துல பாத்தீங்கன்னா இவர் தனிப்பட்ட முறையில ஒரு கூட்டணியை கட்டமைக்கிறாரு அண்ணாமலை அவர்கள். அப்ப அவங்களுடைய வாக்கு சதவிகிதம் அதிகரிக்குது.
அதிகரிக்குது
அப்ப இந்த அதிகரிப்புக்கும் போதுதான் நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவிகிதமும் பாத்தீங்கன்னா எப்படி அதிகரிச்சதுன்னா, மக்கள் எல்லாரும் ஊழல் வேணான்னு வெறுத்து போய் கிடக்குறான், மாற்று வேணும்.
அதிகரிக்குது. மாற்று இந்த பக்கமும் seeman மாற்று, இந்த பக்கமும் அண்ணாமலை மாற்று.
சரி, அதுதான் நிலைமை. அந்த நிலைமையில ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு போட்டி, ஆரோக்கியமான போட்டி. யாருக்கு? இந்த அண்ணாமலை தலைமை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இங்க இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கும், அந்த பக்கத்துல நாம் தமிழர் அண்ணன் seeman அவர்களுக்கும் இடையில அந்த ஒரு மாற்று அப்படின்றது ஒண்ணு வருது.
பாஜக
அது மக்கள்கிட்ட வந்து அந்த ஒரு நல்ல எழுச்சி தெரிஞ்சுது. இல்லைன்னா பாராளுமன்ற தேர்தலில் பிரதம மந்திரியாக அண்ணா ஆக போறாரு, அதுக்கான தேர்தலே அல்ல என்பது மக்களுக்கு தெரிந்தும் வாக்கு கொடுத்திருக்காங்கன்னா அவங்க
இல்ல, ஆமா கண்டிப்பா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவே மாத்தி இருந்தாங்க.
எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவிகிதம்.
ஆமா
அப்ப அந்த நிலையிலேருந்து பார்க்கும்போது உளவியல் தெரிஞ்சு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இவ்வளவு முன்னேற்றத்திற்கு காரணம் நான் தான். அது எப்படி தெரியுதுன்னா, அமித்ஷா அவர்கள் ஒரு மேடையில வந்து அண்ணாமலைன்னு சொல்றாரு, கிட்டத்தட்ட அதை கைத்தட்டு அடங்குறதுக்கு அவ்வளவு நேரம் ஆகுது.
சரி, இன்று வரை அப்படிதான் இருக்கு பாஜகவை பொறுத்தவரை.
இந்த ஒரு எடப்பாடி அவர்கள் தலைமையிலான கூட்டணி ஒன்றை வந்து அவங்க நெருக்கடி மூலமாக ஏதோ ஒரு கந்தர்ப்ப கூட்டணிக்காக செய்யும்போது அந்த திமுக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் குறைக்கப்படுகின்றன. அண்ணாமலை அவர்கள் மேல் அவதூறு பரப்பப்படுகின்றன. பல கோடிகளில் புரள்கிறாருன்னு சொல்றது, ஆர்எஸ்எஸ் மூலமாக இருக்கிறாருன்னு சொல்றது, இந்த மாதிரியான திரிபுகள் எல்லாம் நான் அடிக்கடி சொல்றது தான். இவங்க எல்லாருமே ஒரு போன என்டிடிவி பத்தி நான் சொன்ன பார்த்தீங்களா, இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு பக்கத்தை செஞ்சுட்டு இருக்காங்க.
என்னுடைய தனிப்பட்ட முறை அண்ணாமலை அவர்கள் மிகவும் காயப்பட்டிருப்பார். நம்ம இவ்வளவு நடைப்பயணம் நடந்திருக்கிறோம் இது இல்லைன்னு, ஆனா அந்த காயத்தை வெளிப்படுத்த முடியாது. ஏன்னா அவர் வந்து மோடியை தலைவராக ஏற்றுக்கொண்டேன்னு பப்ளிக்கா சொல்லியிருக்காரு. அப்ப அவர் யாரை லீடரா பாக்குறாருன்னா பிரதம மந்திரி மோடி அவர்களை பார்க்கிறார். உண்மையிலே சொல்றேன், மோடி அவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய கஷ்டங்கள், தமிழ்நாட்டு மக்களுடைய கஷ்டம் தெரியும்னு நினைக்கிறீங்களா?
தெரியாது.
ஏன்னா அவர் உலகம் சுற்றும் வாலிபர். உலக மக்களுக்கு இடையில இருக்கிற பல பிரச்சனைகளை உலக தலைவருக்கு இடையில அவர் போராட்டம் செஞ்சுட்டு இருக்கும்போது இங்க இருக்கிற மக்களை குப்பன் சுப்பன் பத்தி அவர் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கம்மி.
இல்ல போராட்டம்னு எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் சொல்றீங்களா?
அப் எப்படி தான் அது ஒரு பெரிய விஷயம். அப்ப மோடி பத்தி எடுத்தோம்னா இன்னைக்கு கூட ஒரு பிரச்சனை நடந்திருக்கு பாருங்க.
ஆமா, மோடியை வந்து தாக்குவதற்காக எதிர்கட்சிகள் திட்டமிட்டுள்ளதாக சொல்றாங்க. இதுதான் வந்து வரலாற்றையே முதல் முறையாக ஒரு பிரதமரை தாக்குவதற்கு எதிர்கட்சிகள் இருக்காங்க அப்படின்ற ஒரு மனநிலையை சபாநாயகரே வெளிப்படுத்துகிறார் அப்படின்னா மோடிக்கு பாதுகாப்பு இல்லையா இந்தியாவிலன்ற பயம் வருது சார்.
ஆமா, ஓம் பிர்லா அவர்கள் அதை சொல்லியே இருக்காங்க.
ஆஹ்
அதுக்கப்புறம் என்னன்னா அவங்க அந்த அஞ்சு மணிக்கு நான் வந்து இவரை பேச விட போறதில்ல, தடை பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அது அது ஒரு பக்கம், அதை நம்ம திரும்ப பேசுவோம். இங்க என்னன்னா இந்த அண்ணாமலை அவர்களுடைய கருத்துக்கு இப்ப மோடி அவர்களுக்கு இந்த கருத்தெல்லாம் போய் சேராது. இங்க இருக்கக்கூடிய பாஜகவுடைய உப தலைவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பேர், இதை நம்ம கோஷ்டின்னு சொல்ல முடியாது, ஆரோக்கியமான சிறு சிறு தலைவர்கள், குறு குறு தலைவர்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன போய் சேர்த்திருப்பாங்கன்றது ஒண்ணு இருக்கு.
கண்டிப்பா
ஆக இவருக்கு வந்து எப்படின்னா அது தாமரை இலை தண்ணீர் போலயோ அல்லது எண்ணெயும் தண்ணீரையும் போலயோ ஒட்டாத மனநிலையே தான் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். அது ஒரு வெளிப்பாடாக அமைந்திருக்கிறது. அவருடைய தந்தை அவர்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்றத ஒரு சாக்கா சொல்லிட்டு அவர் இது ஒட்டலைன்றது எப்படி நமக்கு தெரியுதுன்னா, இந்த இவங்கெல்லாம் கை தூக்கி எல்லாரும் இவர் நம்ம இரா அன்புமணி அவர்கள் தலைமையில் ஒரு ஒருத்தவங்களை டிடிவி தினகரன் அவர்கள் வைத்து அந்த அந்த மாதிரி எல்லாம் வந்தாங்க.
கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே.
அப்போ அவரோட வரவேற்பு குழுவில் அண்ணாமலை அவர்களோட பேர் இல்லை, அவர் மேடையில் இருந்தார், அந்த குழு இல்லை. அப்ப அவருக்கு திட்டமிட்டு அவரை ஒதுக்கப்படுற மாதிரி அல்லது அவர் தன்னுடைய விருப்பத்தை நிறைய நிகழ்வுகள் அவர் பங்கெடுக்கல. இது எல்லாமே நம் நியூஸ் பேப்பர் வாயிலாக உடம்பு சரியில்லை, காய்ச்சல் சரியில்லைன்றது வரது போறது, இது எல்லாமே
இல்ல ஸ்கூல் பிள்ளைங்க ரீசன் மாதிரி இருக்கு எனக்கு.
அதுதான் நான் சொல்றேன். ஸ்கூல் பிள்ளை ரீசன் நீங்க சொன்ன மாதிரி நான் ஆசிரியர்ன்றனால எனக்கு நல்லா தெரியுது அவர் ஸ்கூல் பிள்ளை ரீசன் தான் கொடுத்துருக்கிறாரு. அந்த உளவியல் அடிப்படையில எனக்கு இது பிடிக்கல போங்க அப்படின்னு தள்ளி இருக்கிறாரு. ஆனா இதை பார்த்து கொண்டிருக்கிற மக்கள், அந்த மாற்றத்தை எதிர்பார்த்திருந்த மக்கள் திரும்ப மறுபடியுமா மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்தா எல்லா கோட்டையும் அழி அப்படின்னு சொல்ற மாதிரி திரும்ப இந்த ஊழல் கட்சிகளோட உங்க கூட்டணி வச்சுட்டாங்கன்றது மக்கள் பிடிக்காம தான் இருக்காங்க. அப்ப அந்த தொண்டர்கள்லாம் நான் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனவரி இதை வந்து இன்னொரு காணொலியில இதை பதிவே செஞ்சிருந்தேன். அந்த அண்ணாமலைக்காக பாஜக பக்கம் வந்திருந்த தொண்டர்கள் அனைவரும் நாம் தமிழர் பக்கம் தான் வாக்களிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவர்கள் அண்ணாமலைக்காக பாஜக வந்தவர்கள். இப்போ அது அண்ணாமலையை ஒரு கிட்டத்தட்ட ஒரு சிக்னல் கொடுக்குற மாதிரி தான் உணர்வார்கள்.
இல்ல இதுல வந்து கொள்கை பாஜக என்ற கட்சிக்கு வேல்யூ இல்ல, அதை தானே சொல்ல வரீங்க?
ஊழலை எதிர்ப்பது அப்படின்னு அவர் முழங்கினது மட்டும்தான் அவர்களுக்கு போய் சேர்ந்தது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் அவருடைய எதிர்ப்பு அரசியல்.
அவருடைய எதிர்ப்பு அரசியல் திமுக அஇஅதிமுகவுக்கு மாற்றாக நாம் இருப்போம்ன்ற அவருடைய அந்த எதிர்ப்பு எதிர்ப்பு அரசியல் மட்டும்தான் மக்கள்கிட்ட எடுபட்டு வாக்காக மாறியது என்பது என்னுடைய திட்டவட்ட கணிப்பு. அது இல்லை அப்படின்றது பொய்யாகுதா இல்லையான்றது இந்த தேர்தல் காமிக்கும். ஆனா அது உண்மைன்ற என்னோட கருத்து காரணம் பாராளுமன்ற தேர்தல் நாம் தமிழருக்கும் பாரதியாருக்கும் கிடைச்சிருந்த அந்த வாக்கு சதவீதம் வரவே.
வரவேற்பு. இப்போ வந்து அண்ணாமலை இல்லை அப்படின்றது அவங்களுடைய ரசிகர்களுக்கு ஒரு பெருத்த ஏமாற்றமாக இருக்கு. ஏன்னா அவர் வேட்பாளராகவும் நிற்க போறதில்லை என்பது உறுதியாயிடுச்சு. அப்படி இருக்கும் போது அப்ப அந்த மாற்று என்று சொல்லக்கூடிய அவர்கள் பதினோரு சதவீதமாக இருக்கும்போது இந்த பதினோரு சதவீதத்தை seeman அவர்களுக்கு தான் செலுத்துவார் என்பதை எப்படி உறுதியாக சொல்றீங்க?
திராவிட முன்னேற்ற கழகம், அகில இந்திய திராவிட முன்னேற்ற கழகம்,
விஜய் இருக்காருல்ல, அதையும் நான் குறிப்பிடுறேன் இந்த இடத்துல.
ஆஹ் அதுதான் விஜய் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிதான். ஏன்னா அவங்களும் அது திராவிடம் ஒரு கண்ணுன்னு சொல்லிட்டார்ல, ஆக இந்த திராவிடத்தினுடைய ஊற்று தான். இப்ப நான் திருப்பி நான் சொல்றேன், நாஞ்சில் சம்பத் எங்க தாய் கழகத்துல இருந்தாரு? எந்த தீ கழகத்துல அவர் இல்லாம இருந்தாரு? எல்லா தீ கழகத்திலையும் அவர் இருந்துட்டு வந்திருக்காரு.
அவர் எதெல்லாம் போறாரோ அதெல்லாம் தாய் கழகமாயிடும்.
அது எல்லாமே தீ கழகமாகவும் மாறிவிடுகிறது. இப்போ இவர் வந்து டிவிகே போயிருக்காருன்ற தா கழகமாக இல்லாமல் அதுவும் கொஞ்ச நாள் தீவி கழகம். செங்கோட்டை அவர் அவர்கள் இவங்க எங்க இருந்தாங்க? ஆதவ் அர்ஜுன் அவர்கள் எங்கிருந்து வந்தாங்க? நிர்மல்குமார் பாருங்க, அதே மாதிரி இங்கிருந்து வந்தவர்கள். இப்போ இவங்க எல்லாருமே தான். ஜேசிடி பிரபாகர் அவர்கள், நான் யாருன்னு மூச்சு விட முடியல, எனக்கு தம் கட்ட முடியல. அப்ப இத்தனை பேருமே அங்கதான் இருக்காங்கன்னா அது மாற்றா அவங்க பார்க்க மாட்டாங்க. கூட்டம் சேரும், எப்பயும் போல கூட்டம் சேரும். அண்ணாமலை பார்ப்பதற்காக சேர்ந்த கூட்டம் எல்லாம் அண்ணாமலை வைத்திருந்த கருத்துக்காக, ஊழலை ஒழிக்க வேண்டும் என்ற கருத்துக்காக, அப்படிதான் நான் பார்க்கிறேன். அது உண்மையா இருக்கும் பட்சத்தில் நாம் தமிழருக்கு தான் இந்த வாட்டி அந்த மக்களுடைய வாக்கு செலுத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி, இப்படியே நீங்க சொல்வது போல இருந்தாலும் அண்ணாமலை அவர்கள் நேரடியாக இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய வேளையில நேரடியாக ஒரு அறிவிப்பு, நான் வந்து seeman அவர்களினுடைய அந்த தமிழ் தேசிய அரசியலை ஆதரிக்கிறேன் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல
அப்படி சொல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் ஏன் அப்படி சொல்வதற்கான வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்றேன்னா, அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிற தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மோடி அவர்களை ஏற்றுட்டு இருக்கார். மோடி எங்க இருக்காரு? முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் உடைய பின்புலத்தில் இருக்கிறார். பாஜகவை தூக்கி வைத்து விட்டு இவர் வந்தாலே ஒழிய அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இல்லை.
சார்? அங்கேயே அவர் இருக்கணும்ன்றது கட்டாயம் கிடையாதுல்ல. அவர் வந்து மத அரசியலை தமிழகத்துல தூக்கி பிடிக்கல இல்லையா? அவர் வந்த பிறகு மத அரசியல் என்பதை அவர் நிலைநாட்டல. மக்கள் பிரச்சனையை நோக்கி seeman அரசியலின் பாதையில தான் அவர் பயணித்தாரு. தமிழ் மக்கள் தமிழ் தேசிய உணர்வையும் வெளிப்படுத்தினார் இல்லையா? அப்படி இருக்கும்போது அவர் ஏன் வந்து இப்படி ஒரு நிலைப்பாடு எடுக்க மாட்டாருன்ற ஒரு ஐயப்பாடும் இருக்கு இல்லையா?
நிச்சயமாக. அதாவது அவர் வந்து தமிழ் தேசியம்னு சொல்லும்போது, அவர் தமிழ் தேசியம் சொல்லும்போது seeman அவர்களை பலமுறை பாராட்டி பேசியிருக்காரு.
ஆஹ்
ஒரே ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாரு. அண்ணன் அவர்கள் ரொம்ப தெளிவா இருக்காரு, விஜய் மாதிரி குழப்பத்துல எல்லாம் இல்லை, ஒரு ஸ்டாண்ட்ல போறாருன்னு சொல்லியிருக்காரு. பாராட்டு நிறைய தடவை பப்ளிக்காவே நிறைய இடத்துல பாராட்டியிருக்காரு.
நீங்க இந்த நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் மேற்கோள் காட்டினீங்க. அதுலயே வந்து நாம் தமிழர் காணாம போயிடும் தேர்தலுக்கு முன்னாடி பேசிய அண்ணாமலை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியவுடன் வாழ்த்து தெரிவித்தார். அண்ணனை போல உறுதியானவங்க இல்ல அப்படின்றதையும் பதிவிட்டிருக்காரு இல்லையா?
ஆமா, அதனாலதான் நான் என்ன சொல்றேன், அந்த மாற்றக்கு மாற்றங்களை செய்யக்கூடியவர் தான் அவர். இப்போ எடுத்த உடனே அவர் இதுல இருந்து வெளியில வந்துட்டார்னா, இப்போ நீங்க தவறா எடுத்துக்க வேண்டாம், பாரத பிரதமர் திரு மோடி அவர்களுக்கு தாக்குதல் ஏற்படும்னு ஒரு பயம் இருக்கு நம்ம பேசணும் இல்லையா?
ஆமா,
அப்ப அண்ணாமலை அவர்களுக்கு இந்த மாதிரி சடார்னு ஏதாவது மாற்றம் எடுத்தா அவருக்கு எதுவும் நடந்து விடக்கூடாதுன்னு எனக்கு ஒரு ஐயம் வரலாம் இல்லையா?
தேர்தல் முடிந்த வரைக்கும் அவர் கொஞ்சம் நம்ம எதுக்கு சைலண்டா இருக்கலாம்னு இருக்கலாம் இல்லையா? நான் சொல்லும் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
இருந்தாலும்
அச்சுறுத்தல் எங்க வேணா வரலாம், யார் மூலமா வேணா வரலாம்.
கண்டிப்பா இருந்தாலும் மறைமுக ஆதரவாவது கூட கொடுப்பாரா அப்படின்ற கேள்வி இருக்கு.
அதுதான் இந்த மாதிரி வெளியில போறதுன்னு நான் கருதுறேன். நான் எப்படி கருதுறேன்னா, இப்ப அமைதியா உட்காந்துக்கிட்டு நான் செய்யறேன், நீங்க செய்யற, ஆ வாழ்க அப்படின்னு.
ஓ,
அதாவது எப்படின்னா, விருப்பத்தோடு ஒரு விஷயத்தை செய்யறதுக்கும் விருப்பம் இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கும், சமையல் குறிப்பு எடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டுல சமைப்பாங்க, அப்படியே இந்தப்பா உப்பு காரம் சாப்பாடு, இந்த பேச்சுலர் சமையல் சமைக்கும் போது தெரியும், எதுத்த கொதி கூட்டு சாப்பிடுவாங்க, என்ன பண்ண டேஸ்டே இல்லை. ஆனா அன்போடு அதை பரிமாறி கொண்டு வந்து கொடுக்கும்போது இருக்கிறது வேற. அவருக்கு இருந்த அந்த நிலை அன்போடு இருக்கும்போது வந்தது. இப்போ அவருக்கு அன்பு இல்லை, எல்லா பக்கமும் வம்பு தான் இருக்கு அவர் மேல எல்லாரும் காட்டுறது. அதனால அது மக்களுக்கு தானா புரியும். இப்போ கொஞ்சம் அந்த படித்த மேல் மக்கள், இந்த இளைஞர்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே ஓகேன்னு இதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த மக்கள் எல்லாம் தன்னையும் அறியாமல் தானாகவே அந்த மாற்றுக்காக மாற்றத்துக்காக தேடி நாம் தமிழருக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறேன்
இப்ப மறைமுக ஆதரவை அண்ணாமலை அவர்கள் சீமானுக்கு கொடுக்கிறார் என்பதை சொல்ல வரீங்க.
என்று நீங்கள் சொன்னால் அதை நான் மறுப்பதற்கில்லை.
கண்டிப்பா. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு முழுக்க, அதாவது இந்தியா முழுக்க பேசிய ஒரு விஷயம் அஜித் குமாரினுடைய மரணம். அந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா நீதிபதி காவல்துறையின் மேல் கடும் கோபத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. ஏன்னா நிக்கிதா வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு நகையை வைத்தில்ல, அது பொய் புகார் என்று நிரூபித்திருக்கிறாங்க. அந்த காவலாளர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஜாமீன் கொடுக்கல, அவங்க சிறையில தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இதை வந்து ஊடகங்கள் பேச மறந்துட்டாங்க. ஆனா இதுதான் இப்போது பேசு பொருள் ஆக வேண்டிய விஷயம் இல்லையா?
இதுல மூணு விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு, இந்த தீர்ப்பு வந்து திரும்ப பதினாறோ பதினேழாம் தேதிக்கோ வச்சிருக்காங்க, தள்ளியிருக்காங்க.
ஆமா
அப்புறம் ஊடகத்தை பத்தி பேசுனீங்க. இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஊடகத்துல எம்எல்ஏ வந்து எடுத்து போட்டு அடிக்கிறதே ஒரு பெரிய காணொலியா இருக்கு. அதுக்கு எஃப்ஐஆர் கூட இன்னும் போட்ட மாதிரி தெரியல அப்படின்றது தான் பேச்சா இருக்கு.
ஆமா சார், ஆமா.
இது இவ்வளோ ஆதாரப்பூர்வமாக கேட்டா இது தாண்டா திராவிட மாடல், இது தாண்டா டூ பாயிண்ட் ஓ, இது தாண்டா திமுக ஆட்சி அப்படின்னு பேசிடுவாங்க. அது மேல அது அந்த ஊடகம் வந்து விலை போய் விட்டதோ அப்படின்றவங்கெல்லாம் இப்போ கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம இன்னும் போயிட்டே இருந்தோம்னா அடுத்த முறை என்ன ஆகும் அப்படின்றத பார்க்கணும். இந்த அஜித் அவர்கள் கொல்லப்பட்ட வழக்குலையும் பார்த்தீங்கன்னா காவலர்களால் சித்திரப்படுத்தி, இந்த காவல்துறை அப்படின்றது இங்கே வந்து முற்றம் முற்றும் ஏவல் துறை. நான் ரைமிங்காக சொல்லலை, உண்மையாலுமே சொல்றேன்.
ம்.
என்னால் என்னுடைய தனிப்பட்ட அனுபவங்கள் கூட சொல்ல முடியும். நாகரிகம் கருதி காணொலியில் நான் பதிவு விட முடியாது. ஆனால் இந்த காவல்துறையினுடைய அத்துமீறல், அடக்குமுறை இங்கே பார்க்குற ஒரு ஒரு சாமானியனுக்கும் தெரியும். இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் ஹெல்மெட் போடுறோம். ஹெல்மெட் எதுக்கு போடுறோம்னு சொல்லுங்களேன்.
உயிர் பாதுகாப்பு, நம்முடைய உயிர், காவல்துறை சொல்றாங்க.
யாருடைய உயிருக்கு பாதுகாப்பு அப்படின்னு யார் சொல்றா? அரசாங்கம் சட்டம் போட்டிருக்கு இல்லையா, ஹெல்மெட் போடணும். அப்ப அரசுக்கு என்ன அக்கறை என் மேல?
ஆமா ஆமா.
அவங்க ஏன் அதுக்கு ஹெல்மெட்டை வந்து கட்டாயமாக வச்சுட்டு ஆயிரம் ரூபாய் ஃபைன் போடுறாங்க? அறுநூறு ரூபாய்க்கு ஒரு ஹெல்மெட்டை வாங்கி, இந்தப்பா நான் உன் மேல அன்பொழுகு இருக்கும் அரசு, ஆயிரம் ரூபாய் வேணாம், இந்த ஃப்ரீ ஹெல்மெட் அப்படின்னு ஒரு ஸ்கீம் கொடுக்கலாம். வண்டி வாங்கும்போது ஹெல்மெட் கட்டாயம்னு சொல்லலாம். அந்த ஹெல்மெட்டை ஒரு முறையோ இரண்டு முறையோ போடலைன்னா உங்க உயிர் பாதுகாப்புக்கு நாங்க பொறுப்பெடுக்கிறோம்னு அன்பான அரசுன்னு சொல்லலாம். அந்த அன்பான அரசா இல்ல, வசூலிக்கும் அரசாக இருக்கிறது. அதுக்கு இவங்க இப்போ இவங்கள்ட்ட போயிட்டு நான் ஆயிரம் ரூபாய்க்கு போய் நிக்கணும்னா ஐநூறு ரூபாய் தெரியா போ, அப்ப ஆயிரத்தி ஐநூறா மாத்துறது இது பேர் என்ன?
ஆமா
அப்ப இது இந்த ஒரு போக்குவரத்து காவல்துறைக்கு மட்டும் இந்த நிலைமைன்னா, அங்க உள்ள போகும்போது இன்னும் ஒரு இடத்துல போய் சுத்தி நின்னோடனே ச சராசரியா ஒரு நான்கு செவர்களுக்குள்ள நீங்க போய் நிற்கும் போது ஒரு நாலஞ்சு பேர் அந்த யூனிஃபார்ம் போட்டுட்டு காக்கி சட்டையோட சுத்தி நின்னாங்கன்னா அந்த அடி வயிற்றுல இருந்து ஒரு மாதிரி ஒரு கிளம்பும். அதுதான் அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க, ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் விளங்காதும்பாங்க.
ஆமா ஆமா.
ஆனா இன்னைக்கு எல்லா இடத்துலயும் ஆமையும் அமீனாவும் பூரா விட்டுட்டாங்க. வக்கீல்கள் எங்க வேணா பூந்துடுறாங்க, போலீஸ்காரங்க எங்க வேணா, ஏன்னா அது உங்களை ஏமாத்துறதுக்கு சட்டத்தின்படியில போறது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஓடுவன்றது. அப்ப இந்த ஆட்சி அவல வந்து நம்ம சொல்லவே முடியல. காவல்துறை பார்த்தீங்கன்னு சொன்னா இவருடைய கட்டுப்பாட்டுல இயங்கணும்னா எதுக்கு இருக்குன்னா இவங்களுக்கு ஃபேவரபிளா, யாருக்கு ஃபேவரபிளா? தீவிரவாதிகளுக்கும் கொள்ளைக்காரர்களுக்கும் ஃபேவரபிளா. தடிக்க விழுந்தா கொலை, திருட்டு. காவல் நிலையத்திலே நேற்றுக்கு ரெண்டு பைக்கு காணுன்ற ஒரு காணொலி நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமா ஆமா.
இப்படியாப்பட்ட சூழ்நிலையில இதுக்கெல்லாம் குரல் கொடுக்க வேண்டியவங்க மக்கள் தான். மக்கள் சிந்திச்சு வாக்களிச்சாங்கன்னு ஒரு பெரிய மாற்றம் வரும்.
சரி, இன்னும் அந்த நிக்கிதாவை கைது செய்யல. அது மட்டும் இல்லாமல் எஸ்பி உத்தரவின் பேரால் தான் இவங்க நடவடிக்கை எடுத்தாங்க. எஸ்பிக்கு உத்தரவு போட்டது யாருன்ற கேள்வி இருக்குல்ல, இதுல யார் அந்த அதிகாரி என்ற கேள்வியும் தொடர்ந்து எழுந்துட்டு இருக்கு.
இந்த கேள்வி, ஆமா, இந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யார் அந்த சார் என்று பேசினால் பிடித்து விடுவோம்னாங்க.
ஆமா.
அப்ப நாங்க யார் அந்த சார்னு கேட்க முடியல. கடைசியில எஸ்ஐஆர்னு ஒண்ணு வந்ததுக்கப்புறம் அந்த சாரை எஸ்ஆர்னாங்க. அதே மாதிரி இப்ப யார் அந்த அதிகாரின்ற கேள்வி வரும். மக்கள் உண்மையிலேயே, நான் உள்பட நான் வேதனைப்படுறேன், இதெல்லாம் அவங்க யோசிச்சு பார்க்கணும். என்னன்னா மறந்துடக்கூடாது. இது சரியான நேரத்தில் நம்ம மக்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய நோய் மறதி. அது நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். இவங்க மறந்து போயிடுறாங்கன்னு வைங்களேன், கொஞ்ச நாள்ல இதெல்லாம் மறந்துச்சு, இதெல்லாம் மறந்துச்சு, இதை நினைவூட்டணும். இப்ப நாம் தமிழர்ல நம்ம ஒரு காணொலிகளை ரெடி பண்றோம். அந்த காணொலிகள் மூலமா நினைவூட்டணும் மக்களுக்கு. இவ்வளவு கொடுமைகள் செய்து இந்த அரசாங்கத்தை தூக்கி போடணும். இது விடியல் அரசு அல்ல, விடியா அரசு, திரா விடியா அரசு அப்படின்னு பாக்குறாங்க. அது இது பாவம் ஒரு உயிர் அப்படிதான் நான் பாக்குறேன். இது என்ன ஆகுன்றத சொல்ல முடியல.
இப்போ எஸ்ஐஆர் அப்படின்னும் போது ஆரம்பத்துல ஒரு எதிர்ப்பது போல ஒரு பிம்பத்தை உருவாக்கி எஸ்ஐஆருக்காக வேலை பார்க்கக்கூடிய அரசாக மாறிடுச்சு. ஆனா இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முதல்வர், சிட்டிங் முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ்ஐஆருக்காக நீதிமன்றத்துல வாதாடி கொண்டிருக்கிறாங்க. அப்ப எது நல்லரசு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதாவது நீங்க ஏன் வந்து கல்வியில சிறந்து விளங்கல அப்படின்னு கேட்கும் போது வேறொரு மாநிலத்தை நீங்க குறிப்பிட்டு இந்த மாநிலத்துல கல்வி குறைவா இருக்குன்னு சொல்லும் போது அவங்க இன்னைக்கு சிட்டிங் முதல்வர் வாதாடுறாங்க, இன்னைக்கு நீங்க வந்து வாயடைச்சிட்டீங்களே அப்படின்ற கேட்கக்கூடிய மனநிலை இருக்குல்ல சார் எங்களுக்கு.
ஆமா, அதாவது எப்படின்னா இவங்க எல்லாரும் இந்த திராவிட அப்படின்ற அரசு அரசியல் வரவங்கள எதிர்ப்புகளை மட்டுமே வைத்து அரசியல் செய்யறவங்க. அவரு பொன்மனச்செம்மல் அவர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்ப்பை தான் கொண்டு வந்தார். ஜெயலலிதா அவர்களும் எதிர்ப்பை தான் வச்சிருந்தாங்க. இப்போ அடுத்ததா அந்த திராவிட வெற்றி கழகம், அது பேர் என்ன வெற்றி கழகம், அந்த வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம், அதுவுமே பார்த்தீங்கன்னு சொன்னா என்னன்னா இந்த எதிர்ப்பை மட்டுமே மையப்படுத்துறாங்க.
தமிழக வெற்றி கழகம்.
எதிர்ப்பை மையப்படுத்துவதை தாண்டி வளர்ச்சியை மையப்படுத்தி இவங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சாலே ஒழிய இந்த அரசு மாறப்போறல. இப்ப இது என்னன்னா நம்ம மாறி மாறி மடை மாற்றும் நிகழ்ச்சி. நான் ஒவ்வொரு இடத்துலையும் அதான் சொல்றேன். இந்த செக்கு மாடுன்னு சொல்லுவாங்க, சுத்திக்கிட்டே நம்மளை வந்து வெளியில போ சுதந்திர மாடாக நம்ம போயிட்டு வந்தோம்னு சொன்னா புல்லு மேலாம் மேலாம் நமக்கு அந்த தெம்பு கிடைக்கும். அந்த சுதந்திரம் என்பது எங்கேயுமே இல்லை.
இருப்பது போல் இருக்கும் சுதந்திரம். திரும்ப திரும்ப மூணு வேளை சாப்பாடு, நான் சொல்ற படத்தை பாரு, நான் சொல்ற டிவியை பாரு, நான் சொல்ற சேனலை பாரு, நான் சொல்ற வண்டியில போ, நான் சொல்ற வண்டியில ஹெல்ல மேடு பள்ளத்துல ஏறி இறங்கு, நான் சொல்ற கம்பெனியில நட்டு போல்ட்டு வாங்கி போடு, இப்படியாப்பட்ட நான் சொல்றேன் நான் சொல்றேன் டெண்டர் ஆட்சியில தான் நம்ம ஈடுபடுறோம். அதுல இருந்து மாறணும்னா மாற்று வேணும். இல்லைன்னா நீங்க மா மத்த மத்த மாநிலங்களை கடைசி வரைக்கும் என்ன பண்ண போறீங்க? கம்பேர், அந்த மாநிலத்துல இது இருக்கு, இந்த மாநிலத்துல இது இருக்குன்னு. சுதந்திரம் அடையும் போது குழந்தையாக இருந்த நாம் இன்னைக்கு வளர்ந்துருக்கிறோம். அந்த வளர்ச்சிக்கான அறிவாற்றல் உண்மையிலே நமக்கு இருக்கான்னு பார்க்கணும். உலகெங்கும் பறந்திருக்கக்கூடிய தமிழ் மக்கள், தமிழ் மக்கள் எல்லா இடத்துலையும் போயிருக்கிறாங்க. அவங்களுடைய அறிவு வளர்ச்சி எல்லாமே இருக்கு. அரசு பள்ளியிலேருந்து போனவங்க திரும்ப அரசு பள்ளிக்கு வந்து ஏதாவது செஞ்சிருக்காங்களா? அதுக்கு அலுமினி ஸ்டேட்டஸ் ஏதாவது வச்சிருக்காங்களா? முன்னாள் மாணவர்கள் சங்கம் ஏதாவது இருக்கா? ஏன் தொண்டு நிறுவனங்களை நம்பி அரசு வேலை செய்யணும்? அவங்க கிட்ட இருந்து இப்ப வாங்க முடியாதா? நாங்க சொல்றீங்களா, நான் வந்து அரசு பள்ளியில படிச்சேன், மேல பொருசா போயிட்டேன், அங்க நான் இப்ப திரும்ப வரேன், நான் அரசுக்கு திரும்ப செய்யறேன்னு வருவாய் பெருக்க முடியாதா? அந்த சிந்தனை இல்லை, முன்னெடுப்பு இல்லை. அந்த சிந்தனை இல்லாம இப்படியே ஓட்டினோம், அடுத்தது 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 அடுத்ததுன்னு நம்மளையும் மடை மாத்தி விடணும் அப்படின்னு பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல, இப்ப டெண்டர் பத்தி பேசுனீங்க. நேற்று ஒரு செய்தி என்னன்னா, தார் சாலையை கையில பேத்தி இந்த ரோடு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி மக்கள் சாலை மறியல்ல போரா போராட்டத்துல ஈடுபடுறாங்க. காரணம், கீழே மணல் மேல அப்படியே தாரை ஊத்தி சாலை போட்டு போயிருக்காங்க. இதுதான் இந்த டெண்டரினுடைய அவல நிலையா இருக்கு. இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னும் போது மக்கள் வந்து என்னடா பண்றது அப்படின்ற ஒரு குழப்ப நிலைக்கு தேர்தல் நெருங்கும் இந்த நேரத்துல தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது.
நிச்சயமா. அதாவது இப்ப டெண்டர்னு சொல்றோம் இல்லைங்களா, அது வந்து இங்கிலீஷ்ல இன்னொரு மீனிங் கூட இருக்கு. கோகனட் வந்து டெண்டர் கோகனட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா,
அது வந்து மெதுவா அது சாஃப்டா இருக்கிறத டெண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க.
இளநீர் அதுல இருக்கக்கூடிய அந்த வழுக்கை.
அதுல இருக்கிற இளமா இருந்துச்சுன்னா இளமா இருந்துச்சுன்னா அது வந்து டெண்டர்மாங்க.
ஆஹ்
அவங்க ரொம்ப டெண்டரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது டெண்டர் கொடுத்ததுனாலயோ என்னவோ அந்த சாலைகள்லாம் ரொம்ப சாஃப்டாக போடப்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அதுல வந்து கல் இல்லை, மண் இல்லை, மணல் இல்லை, மனிதனுடைய வரி இருக்கு, அதில் திண்டப்பட்டவை இருக்கு. அந்த டெண்டர் கான்ட்ராக்டர் எல்லாம் இவங்களும் சரி அவங்களும் சரி. இப்ப அடுத்து இலவசத்தை கொடுக்குறாங்க. அப்ப இதெல்லாம் என்னன்னா மாமன் மச்சான் அங்காளி பங்காளி சொத்து சுகம் இவங்களுக்கு மட்டுமே. அவங்க ஒரு பத்து கோடி போட்டேன், நான் இப்ப இருபது கோடி எடுக்கணும். ஏன்னா அது வந்து வட்டியில நின்றுட்டு இருக்கு. பத்து கோடி நான் கொடுத்தேன் தேர்தலுக்கு, ஆறு மாசம் அஞ்சு வருஷத்துக்குள்ள நான் அதை எப்படி எடுக்கணும், இந்த கணக்கோட இருக்கிறவங்க சொந்த பாரங்களோட டெண்டர் தான் போடுவாங்க. நம்மள டெண்டரா இருக்க விட மாட்டாங்க. அதுக்கு எப்படி தேவைன்னா அந்த டெண்டர்னு சொல்ற அந்த ஆப்போசிட், சாஃப்ட்டுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற ஹார்டு, ஹார்டுன்னு உறுதி, உறுதியா வலிமையா இருக்கக்கூடிய ஒரு அரசு வந்தாதான் சாலைகளும் உறுதியா இருக்கும், மனங்களும் உறுதியா இருக்கும். நம்ம வந்து வென்றெடுக்க முடியும், நம்மளுடைய கொள்கைகளை வென்றெடுக்க முடியும். அதற்கு கடவுள் கொடுக்கிற வாய்ப்பு ஐந்தாண்டுகள் ஒரு முறை கிடைக்குது. மக்கள் வந்து இரண்டு முறை மூன்று முறை நன்றாக பயன்படுத்தியிருக்கார்கள். எப்படி பயன்படுத்திருக்காங்கன்னா, நாம் தமிழர் அடையாளம் பார்த்திருக்காங்க. நான் பார்க்கிறேன் எப்படி ஒரு சதவீதத்திலிருந்து எயிட் பாயிண்ட் டூ கொண்டு வந்து கொடுத்திருக்காங்க. ஆக வெற்றி நிச்சயம் சாத்தியப்படும் அப்படின்றதா தான் நான் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பா. இப்ப இந்த இடத்துல ஒரு சாமானியனா நான் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, அதாவது இப்ப டெண்டர் விஷயத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே நேரடியாக அரசாங்கத்துக்கு ஒரு வருமானம் போகுதுன்னு கூட வச்சுக்கோங்களேன். ஆனா இதுல நேரடி தொடர்புல இருந்தது அதிகாரிகள் தான். இப்ப நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தாலும் அதே அதிகாரிகளை வைத்துதான் நீங்க ஆட்சி செய்யணும். அப்ப அந்த அதிகாரிகள் தவறு செய்ய மாட்டாங்க, ஊழல் நடக்காது அப்படின்றதை உங்களால எப்படி உறுதிப்படுத்த முடியும்ல?
அந்த இடத்துல தான் நாம மற்ற கட்சியோட வேறுபட்டு நிக்கிறோம்னு நான் சொல்றேன். நாம் தமிழர் வந்து என்றைக்குமே வந்து ஆட்சியாளர்கள் மாறுறதை பத்தி பேசல, ஆட்சி முறை சிஸ்டமை மாத்துறதை பத்தி பேசுறோம். இப்ப இந்த சிஸ்டம் எப்படி மாத்துவோன்றதை நான் சொல்லிட்டேன்னா நான் சொல்றதுல இல்ல விஷயம். நாம் தமிழராக தலைமை ஒருங்கிணைப்பாளராக அண்ணன் முதல்வராகும் போது அதுக்கான திட்டம் வெளியில வரும். இப்ப நம்ம சொல்லிட்டா நாங்க செய்யறோம்னு இருக்கோம், நல்லதை அவர்கள் ஒழுங்காகவும் செய்ய மாட்டார்கள். அதற்கான திட்டம் அண்ணன்ட்ட இருக்கு, இல்லாம இல்லவே இல்லை. இந்த சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த சிஸ்டமை கட்டமைப்பை மொத்தத்தையும் மாத்துறதுக்கான வழி என்ன? இப்ப நீங்க கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி. நான் வந்து கல்வியாளர், ஒரு பள்ளியினுடைய முதல்வர். பள்ளியோட முதல்வரா என்ன வந்து எல்லாரும் பண்ணிட்டு போனதே நானும் பண்ணிட்டு இருக்க முடியாது. அடிப்படையில எல்லாத்தையும் மாத்தணும்னா ஆசிரியர்களை மாற்றுவதால் மா மாறிட முடியாது. ஆசிரியர்களுக்கான கல்வியை மாத்தணும், ஆசிரியர்களுக்கு கற்றுக் கொடுக்குற முறையை மாத்தணும். மாணவர்களை மாத்துறதுனால அந்த ஸ்டூடெண்ட் பதிலா இன்னொரு ஸ்டூடெண்ட் வரமாட்டான், அவன் உட்கார்றது என்னன்னு மாத்தணும். அப்ப எல்லாரையும் பக்குவப்படுத்தணும், மக்களையும் பக்குவப்படுத்தணும். நான் கொடுக்க மாட்டேன்ற எண்ணத்தை மக்களுக்கு உண்டாக்கணும். கல்வி வாங்க மாட்
அது அவ்வளவு சுலபமா சார்? அவ்வளவு சுலபமா சாத்தியப்படுத்த முடியுமா?
அதாவது தாமதமாகும், சாத்தியமாகும், தாமதமாகும். அதாவது ஒரு குழந்தை பெற்றெடுக்கிறோம், ரொம்ப ஈஸி, வாங்கலாம் இன்னைக்கு, அப்படியே நாளை குழந்தை வந்துருமா? அதற்கே தவம் இருக்க வேண்டியதா இருக்கு. இன்னும் பல பேர் வந்து பிள்ளை வரம் வேண்டி காத்திருக்கிறவங்க எல்லாமும் இருக்கிறாங்க. அப்ப அது நடக்கும்.
கண்டிப்பா.
அதை போல் தொலைந்திருக்கும் நம்ம இப்போ சில இதை ரெடி பண்றதுக்கு, சில இதை ரெடியாக சாத்தியமாகுமா அப்படின்னா கண்டிப்பா சாத்தியமாகும். தாமதமாகுமா? தாமதமாகும். ஆகாது. ஏன்னா அறு இப்போ ஒருத்தன் தொப்பையை வளர்த்துருக்காங்க, பார்த்துருக்கீங்க. தொப்பை யார் பார்க்ல எல்லாம் போனீங்கன்னு சொன்னா ஓ தொப்பையை குறைக்கிறதுக்கு ஓடுறாங்க. எதுக்கு ஓடுறாங்க? தொப்பையை குறைக்கிறதுக்கு. ஒருத்தவங்க கேட்கறாங்க, ஏழே நாட்களில் தொப்பை குறையும். உடனே யூடியூப்ல எல்லாரும் பாக்குறாங்க, இன்ஸ்டால பக்க பாக்குற பக்க பாக்குறேன், அது சேனல் இதை செய்தால் உங்களுக்கு கம்மியாயிடும். எத்தனை யூடியூப் அதுக்காகவே ஓடுது, எத்தனை ஃபேஸ்புக், எத்தனை ட்விட்டர், இன்ஸ்டா, எல்லாம் ரீல். பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா நைட்டும் டேவும் பிச்சு போட்ட பராட்டாவும் பிரியாணியும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த தொப்பை ஏழே நாள்ல கரைக்கணும்னா அதை விட கொடுமை ஏதாவது இருக்க முடியுமா? அந்த சிந்தனை என்னன்னு சொல்ல, அந்த சிந்தனையை புரிந்து கொண்டவர்கள் இந்த மாற்றம் வரும், தாமதமாகும், ஆனால் உடல் நலத்திற்கு எது அது நலம் தருமோ அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு நலம் தரும் நாம் தமிழர் நான் பார்க்கிறேன்.
இன்னொன்னு, நீங்க இப்ப முன்னாடி பேசிருந்தீங்க, பத்திரிகையாளரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ தாக்கி இருந்தாரு. அவருக்கு மீண்டும் அந்த பழனியாண்டி என்பவருக்கு மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதே எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினராக வேட்பாளராக பயணிப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கப்படுது அப்படின்னும் போது அவர் தாக்கிய அந்த வீடியோவும் இப்ப வெளியாயிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதான் இப்போ எப்படின்னா, முதல்ல அவர் வந்து தாக்கு, இதுக்கப்புறம் போட்டு தாக்கு, அப்புறமா இவங்க விஜய் தலைமையில வந்து ஒரு பாட்டாவே பாடுவாங்க, போட்டு தாக்கு போட்டு தாக்கு அப்படின்னு தாக்கு தாக்குன்னு பாடிட்டு இருப்பாங்க. எப்படின்னா, பேய் அரசு செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள், அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன் எல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிடும். என்னமா ஒரு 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 இந்த திருப்பரங்குன்றம் மேல ரெண்டு பேருமே மாறி மாறி தவறு பண்ணாங்கன்னு தைரியமா யாரும் சொல்லலை. அப்ப இறைவனுக்கு எதிராகவே இவங்க வேணுமென்னே மத ஒரு பிரச்சனையை உண்டாக்குறாங்க. அதுக்கு எங்க போய் நிக்கிறாங்க? சுப்ரீம் கோர்ட்ல போய் நிக்கிறாங்க. அப்ப இவங்களுக்கு சட்டத்து மேல நம்பிக்கை இருக்குதா? இல்ல. ஏன்னா இவங்கள என்ன வார்த்தையை சொல்லியிருக்காங்க? திருவாளர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு, இந்த மீடியாவை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாரு, ஜட்ஜஸை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாரு, பிச்சை கிச்சைன்னு பேசினதெல்லாம் எனக்கு காதுல கேட்ட மாதிரி ஞாபகமா இருக்கு. அப்ப இவங்கெல்லாம் என்ன மதிக்க போறாங்க? எதையுமே மதிக்க போறது இல்லை. இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப முன்னாடி ஆண்டியா இருந்தவர் பழனி ஆண்டியாக மாத்துவார்கள், அதுக்கப்புறமா எம்எல்ஏ பழனி ஆண்டி முடிஞ்சா அவர் அடுத்த வாட்டி மினிஸ்டர் ஆக்கிடுவாங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. உண்மையிலே இவர்கள் வந்து அந்த யோசனை எல்லாம் இருந்ததுன்னு சொன்னா கட்டமைப்பை எப்பயோ மாத்திருந்திருக்கலாம். அந்த முன்னெடுப்பு இல்லைன்றது தானே இங்க இருக்கிற பிரச்சனையே.
கண்டிப்பா இப்ப இவ்வளவு பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல நடக்குது. குறிப்பா இந்த அஜித்குமார் விஷயமாக இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரி எம்எல்ஏ மீண்டும் வந்து எம்எல்ஏவாக ஒரு வாய்ப்பு கொடுப்பதாக இருக்கட்டும், இதெல்லாம் பேசக்கூடியது ஆளும் கட்சி கண்டிப்பா பேச மாட்டாங்க. எதிர்கட்சிகள் தானே சார் வலிமையா நிக்கணும். அப்படி வந்து தமிழ்நாட்டுல ஒரு நிலை இன்னும் வலிமையாக உருவாகலையோ அப்படின்ற கேள்வியும் இருக்கு.
என்று ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சியாக மக்கள் மாறுகிறார்களோ அன்றைக்குத்தான் இந்த மாற்றம் ஏற்படும். இதை நாங்கள் வந்து எப்படி சொல்லுவோம்னா வரலாற்றுல புரட்சின்னு சொல்லுவோம். வாக்கு புரட்சி நடந்ததுன்னா விரைவில் மாற்றங்கள் வரும்.
அதுவரை மக்கள் காத்திருக்கணுமா இல்ல கூட இருக்க எதிர்கட்சிகள் காத்திருக்கணும்னு சொல்றீங்களா?
எதிர்கட்சிகளும் காத்திருக்கணும், மக்கள் பொறுமையோடு காத்துட்டு இருக்கணும். இல்லைன்னா வேற வழி கிடையாது. அதை எப்படின்னா ஒரு பழமொழி, பொறுமைன்னு சொல்றதுனால சொல்றேன், ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, மேய்க்கிறது எருமை அதுல என்ன பெருமை அப்படிம்பாங்க. அது எவ்வளவு கிண்டலா ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லப்பட்டிருக்குன்னு பாருங்களேன். மேய்க்கிறது எருமை, அதனால் தான் எனக்கு பெருமைன்னு இருந்திருக்கணும். ஏன்னா வேளாண்மை இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு சைனா, இன்னைக்கு வந்த நியூஸ், சைனால வந்து ஒரு காரிடார் ஸ்பிளிட் பண்றான், கிராமப்புறங்கள்ல இருக்கிற விவசாயத்தை டெக்னாலஜி கொண்டு போறதுக்காக ஸ்கீம் இன்னைக்கு இந்த தேதியில சைனா ரிலீஸ் பண்ணியிருக்கான். இது நாம் தமிழர் வரைவுல முன்னாடியே இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினாறு வரைவிலேயே இருக்கு. அந்த திட்டங்கள்லாம் இங்க யாராவது இவங்க செயல்படுத்தியிருப்பாங்களா? அங்க ரேர் மேக்னெட்ஸ் காரிடாரை வந்து யூஎஸ் புடுங்கணும்னு ட்ரை பண்ணும்போது சைனாக்காரன் தடுத்து வைக்கிறான். நம்பால் ஃபினான்ஸ் மினிஸ்டர் பட்ஜெட்ல போட்டிருக்காங்க, எக்ஸ்பிரஸ் வேல நம்ம ஒரு காரிடார்ல வந்து ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடுல ரிச்சா இருக்கு, நாங்கள் அதுக்கு வைப்போம். கூடவே தென்னை மரத்துக்கு வந்து நாங்கள் மானியம் கொடுப்போம். தென்னைக்கும் ரேர் மேக்னெட்டுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கூகுள் பண்ணி பாருங்க, அவங்களோட கணக்கு என்னன்னு புரிஞ்சிடும். பாஜக லேசுப்பட்ட கட்சியில அவங்க பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் என்ன செய்யணுன்றதை இன்னைக்கு உட்காந்து யோசிப்பாங்க. நம்ம மக்கள் இன்னைக்கு என்னன்றதை இன்னைக்கு யோசிக்க கூட வைக்காத அளவுக்கு இந்த திராவிடர்கள் நம்மளை மாத்தி வச்சிருக்காங்க. இதெல்லாம் மாறினா மாறலாம்.
கண்டிப்பா நடப்பு கால அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி சார்.